என்னுடையது எனக்குரியத அவரே அல்லாமல் எனக்கும் அது தெரியாது, என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆமென். இந்த வார்த்தையில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவரும் அதை கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை அவைகளே. ஆனா இப்ப நமக்கு ஒண்ணு சொல்ல முடியும், நம்மளை கேட்க வச்சுட்டார். நான் கேட்டதை என் கூட இருக்கிற எல்லாரும் கேட்டாங்களான்னு கேட்டா, சவுலை ஆண்டவர் சந்திக்கும் போது எல்லாருக்கும் ஒளிதான் தெரியுது, ஆனா சவுலுக்கு மட்டும்தான் வார்த்தை கிடைக்குது. அதே போலதான் இன்னைக்கு நான் காத்திருக்கிறேன். ஏன் நான் காத்திருக்கிறேன்னா எனக்கிட்ட தான் பேசி இருக்கிறார். என் கூட இருக்கிற எல்லாருக்கும் அவர் பேசினாருன்னு கேட்டா இல்ல, ஆனா என் செவி கேட்டுச்சு, நான் உணர்ந்துட்டேன் எனக்கான வார்த்தை. என் கூட இருக்கிற எல்லாரும் உணரல. அடுத்த வார்த்தை சொல்றேன், இன்னும் நான் பார்க்கல, ஆனா நான் பார்ப்பேன். எத்தனை பேர் சொல்றீங்க? நான் கேட்டேன், நான் உணர்ந்துட்டேன், நான் பார்க்க போறேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் கேட்டேன், நான் உணர்ந்துட்டேன், நான் பார்க்க போறேன். என் கூட இருக்கிற என்னவும் சொல்லட்டும், என்னவும் பேசட்டும், என்னவும் உணரட்டும், எது வேணாலும் பேசட்டும், நான் கேட்டேன், நான் உணர்ந்தேன், நான் பார்ப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் கேட்டதை நான் பார்ப்பேன். என் கூட இருக்கிறவங்க கேட்கல, அதனால என்னவும் பேசுறாங்க. என் கூட இருக்கிறவங்களுக்கு அது உணரல, அதனால என்னவும் பேசுறாங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன்? இந்த சபையே, கூட இருக்கிறவர்கள் பேசுவதை வைத்து கர்த்தருடைய வார்த்தையை நீ சுருக்காதே. கூட இருக்கிறவர்கள் பேசுறதை வைத்து கர்த்தருடைய வார்த்தையை தட்டாதே. கூட இருக்கிறவர்களை பேசுறதை வைத்து கர்த்தருடைய வார்த்தையின் மேல் இருக்கிற விசுவாசத்தை குறைக்காதே. உன்னை கேட்க பண்ணினவர், உங்களை உணர பண்ணினவர், உங்களை காண பண்ணுவார். ஆமென். நான் கேட்டேன், என் காது கேட்க தான் பேசினார், என் இருதயம் உணரதான் அவர் பேசினார். என்னோடு பேசின வார்த்தை அன்னைக்கு எல்லாருக்கும் உணர்ந்துச்சான்னு கேட்டா இல்லை, என்கிட்ட உணர்ந்துச்சு. என் இருதயத்துல ஒரு ஸ்பார்க் ஆச்சு. அந்த ரேமா என்ன வந்து தட்டி எழுப்பிச்சு. விசுவாசமே இல்லாத காரியத்தின் மேல விசுவாசத்தை வைக்க வச்சது. இது மத்தவங்க சொல்ற வார்த்தையினால் அல்ல, இது அவர் பேசுற வார்த்தை. எனவேதான் ஒரு தேவ பிள்ளை நம்பிக்கையா இருக்கணும். எனக்கு கேட்க வச்சதை, என்னில உணர வச்சதை என் கண்ணுல பார்க்க வைப்பார். இந்த தேவனை தான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன்.